ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா பிரண்டை கொடி தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட்டு அறுவடை, செகண்ட் அறுவடைன்னு முடிச்சுட்டே போயாச்சு. இருந்தாலும் அடுத்தடுத்து சூப்பராக வளருது. இந்த காற்றுக்கும் இந்த மழைக்கு அதுக்கும் லைட்டாக இங்கே பாருங்கள், கலர் ரொம்ப நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டபுள் கலராக இருக்குது ஃபுல்லாமே. இது நம்ம வந்து அடுத்தடுத்து நமக்கு வந்து தொடர்ந்து இதே மாதிரி கிடைக்கணும் அப்படின்றபோது நம்ம எப்படி இதை வந்து கட்டிங் சூப்பராக போடலான்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாதிரி முண்டுகள் இருக்கிற இடத்துல விட்டுறணும். விட்டுட்டு இங்கே தான் வந்து நமக்கு வந்து கிளைகள் வந்து அதிகமாக வளரக்கூடியது இடம். அதனால் இந்த மாதிரி இடங்களை நம்ம விட்டுட்டு கொஞ்சம் அதுக்கு மேலே தள்ளி கட் பண்ணோம்னா சூப்பராக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1-2 இது குச்சி கடிச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம வச்சு வச்சு அடுத்தடுத்து அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து இந்த மாதம்தான் வளரும், எல்லாம் குளிர்காலத்தில் தான் வளரும், மழை காலத்தில் தான் வளரும்னு இல்லை. எந்த காலம்னாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், தொட்டிலேயே சூப்பராக வளர்க்கலாம். நம்ம என்ன கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டால் போதும். வெயில் காலத்தில் நல்லா வளரும். ஆனால் என்ன, வெயில் காலத்தில் போது இது இப்படி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் காஞ்சிரும். ஆனால் நம்ம வந்து தண்ணி நல்லா செலும்பாக ஊற்றிட்டு எடுத்துகிட்டு பார்த்துக்கிட்டோம்னா பாருங்கள், சூப்பராக வளரும். இதெல்லாம் வராதுன்னு நினச்சி இந்த தொட்டியில் சும்மா சரி போனால் போது வராதுன்னு இந்த தொட்டியில் விட்டுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பாருங்கள் எப்படி வந்திருக்குண்டு, எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு சூப்பராக வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிரண்டை செடி மட்டும் வச்சோம்னா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறுவடை, ரெண்டாவது அறுவடை, மூணாவது அறுவடைன்னு போய்கிட்டே இருக்கலாம். இது 1 வீக் நாங்கள் வந்து ஊரில் இல்லாமல் போனாலும் அது நம்ம ஐயோ தண்ணி தெளிக்கலையே வாடி போயிருமே அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவுக்கு. இந்த மாதிரி பிரண்டை கொடி செடி உங்கள் வீட்டில் வளர்த்துருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.